நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதை சாப்பிடுவதால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, அதை யாரெல்லாம் சாப்பிட்லாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நான் முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய வீடியோ சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஹெல்த் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய அன்றாட சமையலில் தக்காளியை ஒரு பொருளாக உணவின் சுவையை அதிகரிப்பதற்காக சேர்க்கிறோம். ஆனால் அந்த தக்காளியில் நம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது என்பதை பற்றி யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள். சில சமயங்களில் விலை கூடினால் கூட அதை அவசியமாக வாங்கி வந்து சமையலுக்கு சேர்த்து கொள்வோம். சமையலுக்கு ருசியை கொடுக்க அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க இந்த தக்காளி. சுவைக்காக மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்திற்காகவும் தான். அப்படி என்ன பெரிய முக்கியத்துவம் இந்த தக்காளியில் உள்ளது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு தக்காளியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, vitamin A, vitamin C, calcium, நார்ச்சத்து, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி, மாவுச்சத்து, போலேட், சேச்சுரேட் கொழுப்பு, நியாசின், உயிர்ச்சத்து, வைட்டமின் B6, magnesium, phosphorus, தாமிரம் போன்ற சத்துக்கள் இந்த தக்காளியில் நிறைய அடங்கி உள்ளது. தக்காளியில் கலோரிகள் குறைந்த அளவில் இருக்கின்றது. இதில் மாவுச்சத்து குறைவாக உள்ளதால் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிடலாம். பளபளப்பான சருமத்திற்கு எப்படி இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியில் பீட்டா கரோட்டின் அளவு அதிகமாக உள்ளதால் இது சருமத்தை சூரிய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம் சருமமானது சுருக்கத்தில் இருந்து நீங்கவும் எண்ணெய் வழியாமல் இருக்கவும் தக்காளி பழத்தினை விழுதாக அரைத்து முகத்தில் போட்டு அரைத்து சில மணி நேரம் முகத்தை கழுவினால் முகம் பளபளப்பாக இருக்கும் தன்மை கொண்டதாக உள்ளது. நம்முடைய எலும்புகளுக்கு இந்த தக்காளி எப்படி பயனளிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் கே மற்றும் கால்சியம் தக்காளியில் அதிகமாக உள்ளது. இதை தினம்தோறும் நாம் சாப்பிட்டு வருவதன் மூலம் நம் எலும்புகள் உறுதியாக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் இதன் மூலம் குணமடைய வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோய்க்காரங்க உள்ளவர்கள் தக்காளியில் உள்ள குரோமியம் அதிகமாக உள்ளதால் இது நம் இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. அவர்களும் தக்காளி பழத்தை சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் வராமல் தடுக்க தக்காளிக்கு இயற்கையாகவே புற்றுநோய் வராமல் தடுக்கும் சக்தி உள்ளதால் நம் உடம்பில் உள்ள அணுக்களை பாதிப்பில் இருந்து பாதுகாக்கும் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தக்காளியில் அதிக அளவு உள்ளது. இதனால் கர்ப்பப்பை புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய், வாய் புற்றுநோய், உணவுக்குழல் புற்றுநோய், வயிற்று புற்றுநோய் மற்றும் குடல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் என்ற பல புற்றுநோய்களில் இருந்து இது நம்மை பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தக்காளியில் இருக்கும் வைட்டமின் ஏ சத்தானது கண் பார்வையை மேம்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் மாலைக்கண் வியாதி வராமலும் தடுக்கிறது. குணப்படுத்தவே முடியாத கோளாறாக இருக்கும் மேக்குலர் டி ஜெனரேஷன் மூலம் ஏற்படுத்தும் ஆபத்துகளை இந்த தக்காளியை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள் உருவாவதை தடுக்கும். தக்காளியில் சிறுநீர் கற்கள், பித்தப்பை கற்கள் உள்ளவர்கள் அதன் விதையுடன் சாப்பிடக்கூடாது. விதையை நீக்கிவிட்டு தான் சாப்பிட வேண்டும். விதை இல்லாமல் சாப்பிடும் தக்காளியின் மூலம் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதையும் பித்தப்பையில் கற்கள் உருவாவதையும் தடுக்கலாம். அது மட்டுமில்லாமல் தக்காளியில் இருக்கும் வைட்டமின் ஏ சத்தானது கூந்தலை வலுவாகவும் பளபளப்பாகவும் வைக்கிறது. தக்காளி சாப்பிடுவதால் நம் கூந்தலானது வளர்ச்சி அடையாது, ஆனால் நமக்கு இருக்கும் கூந்தலானது அழகாக மாறும். சிலருக்கு முதுகு எலும்பும் தோள்பட்டைகளிலும் கடுமையான வலி ஏற்படும். இப்படிப்பட்ட வலியினை நீக்க தக்காளி ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் உள்ள பயோஃப்ளேவனாய்டுகள் மற்றும் கெரோட்டினாய்டுகள் வலி ஏற்படாமல் தடுக்கிறது. உடல் எடையை குறைக்க இந்த தக்காளியில் உள்ள நார்ச்சத்து மற்றும் நீர் சத்தானது அதிக அளவில் உள்ளது. இதனால் நம் உடல் எடையை குறைக்க இது உதவியாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் தக்காளி கொழுப்பு மற்றும் கலோரிகள் குறைவாக உள்ள பொருளாக இருக்கிறது. இதனால் எடையை குறைக்க டயட்டில் உள்ளவர்கள் தினம்தோறும் ஒரு டம்ளர் தக்காளி ஜூஸ் குடிப்பது மிகவும் சிறந்ததாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அழகு சாதன பொருட்களிலும் தக்காளியின் பயன்பாடு நிறைய உள்ளது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் சருமம் மென்மையாக இருக்க வேண்டுமென்றால் தக்காளி விழுதுடன் சிறிதளவு தயிர் சேர்த்து முகத்தில் தடவி ஃபேஸ் பேக் மாஸ்க் போட்டு அரை மணி நேரம் கழித்து முகத்தை கழுவினால் தண்ணீரில் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். அப்படி கழுவினீங்கன்னா சருமம் மென்மையாக மாறும். தக்காளி விழுதுடன் சிறிதளவு ரவை சேர்த்து உங்கள் முகத்தை மசாஜ் செய்து வந்தால் உங்கள் முகம் பளபளப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முகம் சப்பையான தோற்றத்தை விட பூசினால்
முகத்திற்கு நல்ல பலன் கிடைக்கிறது. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா தெற்கு மற்றும் மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. ஆனால் இப்போது உலகம் முழுக்கவே தக்காளி முக்கியமான காய்கறியாக மாறி உள்ளது. முக்கியமாக இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தக்காளியை கொண்டு சாலட், பழச்சாறுகள் மற்றும் சூப்கள் போன்றவற்றை செய்கின்றனர். இதில் உள்ள விட்டமின்கள் நிறைய உள்ளது.
இதனை தொடர்ந்து சாப்பிடுவதால் நமது உடலுக்கு தேவையான அளவில் வைட்டமின் சியை கொடுக்கிறது. இயற்கையாகவே இது ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டு உள்ளதால் நமது உடலில் ஏற்படும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் பிரச்சனைகளிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. இதில் உள்ள வைட்டமின் ஏ, இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களையும் கொண்டு உள்ளது. நமது நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதில் பொட்டாசியம் முக்கிய பங்கு வகிப்பதால் உடலில் இரத்த ஓட்டத்தை சமநிலைப்படுத்த இது உதவுகிறது. இரத்தம் உறைதலுக்கு உதவக்கூடிய வைட்டமின் கே ஆனது தக்காளியில் அதிகமாக உள்ளது. எனவே தக்காளி ஒரு மல்டி வைட்டமின் உணவாக கருதப்படுகிறது. குறிப்பாக தக்காளி பழத்தை சாப்பிடுவதால் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை விட முடியும் என சிலர் நினைக்கின்றனர். அது தவறு. புகைப்பிடிப்பதால் உடலில் ஏற்படும் பாதிப்பை குறைக்கவே தக்காளி உதவுகிறது. தக்காளியில் குமரிக் அமிலம், குளோரோஜெனிக் அமிலம் ஆகியவை உள்ளது. இவை சிகரெட் புகையால் உடலுக்கு ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தக்காளியில் நமது இதய ஆரோக்கியத்திற்கு உதவும் முக்கிய சத்தான ஹீரோ லைகோபின் உள்ளது. மேலும் தக்காளியில் உள்ள வைட்டமின் சி, வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் இ போன்ற பிற சத்துக்கள் இதய ஆரோக்கியத்திற்கு வெகுவாக உதவுகிறது. நமது இதயம் உடலின் மிக முக்கிய பாகமாகும். லைகோபின் கெட்ட கொழுப்புகளை குறைக்கும் பண்பு கொண்டதால் இதன் நன்மைகள் ஏராளமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகளை சரி செய்து இதயத்திற்கு முழுமையான
பாதுகாப்பையும் அளிக்கிறது.
நம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் இரண்டு வகையான தக்காளியை பார்க்க முடியும். ஒன்று பச்சை, மற்றொன்று சிவப்பு தக்காளி. தக்காளியை எப்படி வேண்டுமானாலும் சமைக்கலாம். இந்திய சமையலில் தக்காளி முக்கியமான காய்கறி என்பதால் அதை எப்படி சமைப்பது என்பது பற்றி புதிதாக ஒன்றும் சொல்வதற்கில்லை. ஆனால் தக்காளியை பச்சையாக உண்ண விருப்பப்படுபவர்கள் அதை சேலட்டாக சாப்பிடலாம் அல்லது ஜூஸாகவும் குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல்
இது மிகவும் குளிர்ச்சியான பழம் என்பதால் தக்காளி அசைவ உணவுகளிலும் சரி, சைவ உணவுகளிலும் சரி அதிக அளவு பயன்படுத்தக்கூடியதாக உள்ளது. தக்காளியை சாம்பார், ரசம், சட்னி போன்ற உணவுகளில் அதிகமாக பயன்படுத்துகின்றனர். இத்தகைய தக்காளி உடல் ஆரோக்கியத்திற்கும் சரும அழகிற்கும் பெரிதும் உதவுகிறது. தக்காளி பழத்தின் மகத்துவம் மற்றும் மருத்துவ குணங்கள் சரும அழகு என நிறைய நிறைய பயன்பாட்டிற்கு இதை பயன்படுத்தி கொள்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக தக்காளி சாப்பிடுவது செரிமானத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இது உடலில் இருந்து நச்சு பொருட்களை நீக்குகிறது. பல நோய்களிலிருந்தும் உங்களை பாதுகாக்கிறது. மஞ்சள் காமாலை போன்ற நோய்களை குறைப்பதிலும் தக்காளி பயனுள்ளதாக இருக்கிறது. குறிப்பாக தக்காளியில் குரோமியம் இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக தக்காளியை தங்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இது சர்க்கரை அளவை குறைக்க உள்ளது.
உடலில் சோடியத்தின் அளவு அதிகரிக்கும் போது இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. எனவே உடலில் சோடியம் சத்து குறைய பொட்டாசியம் சத்தின் தேவை அதிகரிக்கிறது. அது உடலில் உள்ள சோடியத்தின் அளவை குறைத்து சமமாக்க உதவுகிறது. எனவே தான் உங்களுடைய இரத்த அழுத்தம் கட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது இந்த தக்காளி சாப்பிடுவதால்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் உங்ககிட்ட நான் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அது எப்படி நம்மளோட இதயத்திற்கு, உடலுக்கு, கண்ணுக்கு, சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் எப்படி சாப்பிட்டால் எந்த மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய மாவு பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்ககிட்ட விரிவாக சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.